குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை ரூல்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், ஒன்றிய பாஜக அரசு அறிவித்திருக்கின்றது. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் கழித்து இந்த விதிமுறைகள் இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குடியுரிமை திருத்த சட்டத்தை, அதாவது அதனுடைய சட்ட விதிமுறைகளை வந்து எவ்வளவு நாள், அதாவது பாஜக அரசாங்கத்தினுடைய அந்திம காலத்திலே தான் அதை அறிவித்திருக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. நாங்களும் அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம். அப்போதெல்லாம் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான விதிமுறைகளை நாங்கள் இன்னும் ஏற்றவில்லை என்று ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக சொல்லி வந்தார்கள். இப்படியான ஒரு நிலையில் இன்றைக்கு பாஜக ஆட்சி தன்னுடைய அந்திம காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஏன் இந்த விதிமுறைகளை வகுப்பதற்கு நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் பிடித்தது என்பது முதன்மையான கேள்வியாக இருக்கின்றது. பாஜகவுக்கு எப்போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் ஒரு மதவய அரசியலை அவர்கள் மேற்கொள்வார்கள். பிரச்சனைகளிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. அந்த வகையிலே தான் இப்போது பார்த்தீர்கள் என்றால் நாடு முழுவதும் தேர்தல் பத்திரங்கள் குறித்த சர்ச்சை பெரிய அளவில் கிளம்பி இருக்கின்றது. தேர்தல் பத்திரங்கள் செல்லாது, அவை அதை தடை செய்கின்றோம் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளித்ததோடு மட்டுமல்லாமல், பாரத ஸ்டேட் வங்கி இந்த தேர்தல் பத்திரம் யார் யாருக்கெல்லாம் விற்கப்பட்டது என்ற விவரங்களை மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வழங்கியது. இது பாஜகவிற்கு மிகவும் தர்ம சங்கடமான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை அவசர அவசரமாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த குடியுரிமை திருத்த சட்ட விதிமுறைகள் ஏன் நாங்கள் எதிர்க்கின்றோம் என்றால், இந்த விதிமுறைகளை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு பாதிப்பும் இருப்பது போல தெரியாது. ஆனால் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அதனுடைய விதிமுறைகளை நேஷ்னல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் தொகை பதிவேடு, அதே போல் national register of citizen N R C என்று சொல்லக்கூடிய குடியுரிமை பதிவேடு, இவற்றோடு சேர்ந்து அது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது நிச்சயமாக பாரம்பரியமாக பூர்வீகமாக பூர்வீகமாக இந்திய குடிமக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு அது குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அடுத்ததாக இந்த இந்த சிஏஏ சட்டமும் அதனுடைய திருத்தமும் அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினாலாவது பிரிவுக்கு எதிராக இருக்கின்றது. அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினாலாவது பிரிவு எந்த வகையான பாரபட்சமும் காட்டக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் முஸ்லீம்களை தவிர்த்து மற்ற மதத்தினர் அண்டை நாடுகளிலிருந்து வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை தரப்படும் என்று சொல்வது முழுக்க முழுக்க அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒன்றாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் கூட நேர்முகமாக இந்த விதிமுறைகளை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றக்கூடிய திராணி முதுகெலும்பு பாஜகவுக்கு இல்லை. புறவாசல் வழியாக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள், இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது சர்வாதிகாரத்தினுடைய ஒரு உச்சமாக இருக்கின்றது. பாஜக அந்திம காலத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து பாஜகவை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பும்போது இந்த சட்டமும் வரலாற்று குப்பை தொட்டியில் வீசப்படும் என்பதில் வேறு கருத்து, மாற்று கருத்து இருக்க முடியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.